இன்னைக்கு இன்னொரு கேள்வி வந்து மக்களிடத்துல இருக்குது. கடன் வந்து பல வகையில இருக்குது. கடனுக்கு ஏதாவது ஒரு வரைமுறை இருக்குதா என்பதை நீங்க கொஞ்சம் விளக்கணும்.
அதாவது கடன்ல பல வகை இருக்குங்க. பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச கடன், ஒருவருக்கு பணத்தை கொடுக்குறோம், அவர் திருப்பி தரல, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கடன். ஆனால் இன்னும் சிலது கடனாகவே ஏற்றுக்கொள்ளப்படாமலே இருக்கிறது. கடன் என்றே பலர் உணர்வதில்லை. இப்போ உதாரணத்திற்கு ஒரு தொழிலாளி சம்பளம் வாங்காமலே போய்விட்டான் வைத்துக் கொள்ளுங்கள். சம்பளம் வாங்காமலே போய்விட்டான், அல்லது இவர் சம்பளம் கொடுக்கல, ஏதோ ஒன்று, அதுவும் கடன் தான், தொழிலாளிக்கு நிற்கிற கடன். நபிகள் நாயகம் எப்படி நடந்துக்கிட்டாங்க பாருங்க. ஒரு வரலாற்று சம்பவம். அவரோட வேலை பார்த்த ஒரு ஆள் வந்து ஒரு சம்பவத்தை சொன்னார் நபிகள் நாயகம் அவர்கள். ஒரு இடத்துல வேலை பார்த்தான் ஒருவன், சம்பளம் வாங்காமலே போயிட்டான். பல ஆண்டுகள் கழித்து திரும்பி வந்தான். அப்போது சொன்னார்கள், அந்த முதலாளி என்ன செய்தார், அந்த பணத்தை அவர் கால்நடைகளிலே முதலீடு செய்தார். அது கால்நடைகள் பல்கி பெருகிவிட்டது. அப்போ சொன்னா இருந்தாப்போ சம்பளம்லாம் இருந்தா இருக்கு, எடுத்துக்கப்பா அப்படின்னாரு. அவன் ஆச்சரியப்பட்டான், என்னங்க என்ன இவ்வளவு சம்பளமா எனக்கு அப்படி. அப்பா நீ விட்டுட்டு போனால அந்த சம்பளத்தை இதுல முதலீடு பண்ணியிருக்கோம், அது இவ்வளவு பெருகி போச்சு, இதெல்லாம் உனக்கு உரியதா எடுத்துக்கொண்டு. எவ்வளவு தாராளம் என்பதை பாருங்க. ஆகவே தொழிலாளி விட்டு சென்றதை இவ்வாறு பெருக்கி கொடுக்கிற முதலாளி உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. இருக்கிற கடனை ஒழுங்கா கொடுத்தா போதும், அவன் வாங்கி வாங்காமல் சென்று விட்ட சம்பள பாக்கியை கொடுக்காமல் இருந்தாலே போதுமானது. ஆகவே தொழிலாளர்கள் விட்டு கொடுக்காத சம்பளமும் ஒரு கடனே இல்லையா? அடுத்தபடியாக சொத்துக்களை கொடுக்காமல் இருப்பதும் ஒரு கடன். அப்பா இறந்து போயிட்டாங்க, சின்ன பிள்ளைங்களா இருக்கு, அவங்களுக்கு மூ மூத்த சகோதரன் பல பேருக்கு சொத்தை கொடுக்கறது இல்லை. குறிப்பாக பெண் குழந்தைகளை ஏமாத்திறான், பெண் குழந்தைகளை ஏமாத்திறான். ஆக இது காலமெல்லாம் ஒரு கடன், இது ஒரு கடனாகத்தான் இருக்கும் இல்லையா? நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒருவன் ஒரு சான் முளத்தை ஒரு சான் முளத்தை மோசடி செய்தால் மறுமையிலே அவனது கழுத்திலே ஏழு பூமிகள் தொங்கவிடப்படும் என்று நபிகள் நாயகம் சொல்லியதை நம்மாலே பார்க்க முடிகிறது. இது ஒரு கடன். சொத்தை கொடுக்காம இருக்கிறது ஒரு கடன். வாடகை பாக்கியும் ஒரு கடன். பல பேர் வாடகை ஒழுங்கா கொடுக்கறது இல்லை இல்லையா? வாடகை கொடுக்காம இருக்கான், அல்லது கொடுக்க வேண்டிய அளவுக்கு வாடகை கொடுக்கறது இல்லை. சமீபத்தில் ஒரு செய்தி படித்தேன், வடநாட்டுல வக்குஃப் லேண்ட் அஞ்சு ஏக்கர் நிலம் அரசாங்கம் அரசாங்கம் அங்க இருக்கு, அரசாங்க கட்டடம் வேலை செய்து மாசத்துக்கு பன்னிரெண்டு ரூபா வாடகை கொடுக்குறான் அஞ்சு ஏக்கர் நிலத்துக்கு. என்ன கொடுமை பாருங்க, என்ன கொடுமை வக்குப் நிலத்துக்கு. இது எவ்வளவு பெரிய மோசடி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக வாடகை பாக்கி ஒரு கடன், பங்காளிக்கு கொடுக்க வேண்டிய பங்கை ஒழுங்காக கொடுக்காமல் இருப்பது ஒரு கடன், திருமணத்தின் போது மகர் கொடுக்கணும், ஆண்கள் மகர் கொடுக்கணும். பல பேர் முதல்ல கொடுக்கறதில்லை. இஸ்லாமிய சட்டப்படி பெண்ணிடமிருந்து எதையும் கை நீட்டி வாங்கக்கூடாது. பெண்ணிடமிருந்து கை நீட்டி எதையும் வாங்கக்கூடாது. மணமகன்தான் பெண்ணுக்கு மனக்கொடையாக ஒரு தொகையை கொடுக்க வேண்டும். அதற்கு பேர் மகர் என்று சொல்லப்படும். அந்த மகரை கொடுத்து விட்டு தான் மணம் முடிக்க வேண்டும். ஒருவேளை மனைவி இப்போ எங்கிட்ட பணம் இல்லை பின்னால தாரேன் என்று கணவன் சொன்னால், மனைவி பொருந்தி கொண்டால் அது திருமணத்தை முடித்துக் கொள்ளலாம். அது கடனாகவே இருக்கும், அது கடனாகவே இருக்கும். ஆக மகர் கடன். ஆக இப்படி பல வகை கடன் இருக்கு இல்லையா? சொன்ன மாதிரி சம்பள பாக்கி ஒரு கடன், வாடகை பாக்கி ஒரு கடன், அடுத்தபடியாக வந்து பங்காளிக்கு கொடுக்க வேண்டியது கடன், சொத்துக்களை கொடுக்காமல் இருப்பது ஒரு கடன், மகரை கொடுக்காமல் இருக்க ஒரு கடன். ஆக இதெல்லாம் கடன் மட்டுமல்ல, இது ஒரு மோசடியும் கூட. லா தாக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி, குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் மற்றவருடைய பொருளை தவறான முறையில் உண்ணாதீர்கள். சூரா பக்கராவில் வருகிறது, மற்றவருடைய பொருளை தவறான முறையில் உண்ணாதீர்கள். மறுமையில் என்ன நிகழும்? குர்ஆன் சொல்லுகிறது, ஒமை ஏலுல் யஹ்தி பிமா அல்ல யௌமல் கியாமா. மறுமையில் எவர் ஒரு பொருளை இந்த உலகத்திலே மோசடி செய்தாரோ அந்த பொருளை சுமந்த வண்ணமாக வருவார். எந்த பொருளை மோசடி செஞ்சீங்களோ அதை சுமந்த வண்ணமாக வருவார். பெருமானாருக்கு விளக்கம் சொல்கிறார்கள், ஒருவர் ஒரு ஆட்டை மோசடி செய்தால் கத்துகின்ற ஒரு ஆட்டை சுமந்தவராக வருவார், கத்துகின்ற ஒரு ஒட்டகத்தை சுமந்தவராக வருவார். ஆக உலகத்துல மறுமையிலே கூடியிருக்கிற எல்லா மக்களுக்கும் தெளிவா தெரியும், இந்த ஆளு ஒட்டகத்தை சுமந்திருக்கான், ஒட்டகத்தை கொள்ளையடிச்சிருக்கான்னு சொல்லி. இன்னொரு நபிகள் நாயகம் இன்னொரு குறிப்பு சொல்கிறார்கள், ஒவ்வொரு இடத்திலும் ஒரு கொடி இருக்கும், அவர்கள் செய்த மோசடிக்கு ஏற்ப அந்த கொடியின் உயரம் இருக்கும், கொடியின் உயரம் இருக்கும். ஆகவே இவையெல்லாம் பாக்கிகள் மட்டுமல்ல, கடன் மட்டுமல்ல, இவைகளெல்லாம் மோசடிகளும் கூட. ஆகவே எல்லாம் ஒழுங்கா கொடுத்துருங்க இல்லையா? கொடுக்க வேண்டிய தொழிலாளி கொடுக்க வேண்டியதை கொடுத்துருங்க, வாடகையை ஒழுங்கா கொடுத்துருங்க, பங்காளிக்கு ஒழுங்கா கொடுத்துருங்க, மகரை ஒழுங்கா கொடுத்துருங்க. இல்லை என்றால் நீங்கள் கடன்காரர்களாகவே மரணம் அடைவீர்கள். ஏனென்றால் கடன்காரர்களாக மரணம் அடைந்தால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில் தான் நீங்கள் மரணம் அடைகிறீர்கள். ஒருவேளை மறுமையில் உங்களுக்கு கடன் கொடுத்தவர் மன்னித்தால் அந்த பாவம் உங்களை விட்டு நீங்கும், இல்லாவிட்டால் அந்த பாவிகளாகத்தான் நீங்கள் மரணம் அடைவீர்கள். அந்த சொத்துக்களை மோசடி செய்தவர்களாகத்தான் நீங்கள் மரணம் அடைவீர்கள். ஆகவே மோசடி செய்த குற்றத்திற்கு நீங்கள் ஆவீர்கள். ஆகவே கடன் என்பது நீங்கள் எண்ணுவது போன்று ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. மறுமையிலே உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையே மிக பெரும் அது உங்களுடைய பாவ மன்னிப்புக்கு ஒரு தடையாக இருக்கப் போகின்ற ஒரு விஷயம் என்பதனை இந்த கடனாளிகள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்கங்களை நாம் அவர்களுக்கு சொல்கிறோம்.